அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அற்புதமான மந்திரம் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். இந்த மந்திரத்தை 19/7/2024 என்று ஆடி வெள்ளிக்கிழமை வளர்பிறை பிரதோஷ நன்னாள், அதாவது சிவனினுடைய சக்தியும் அம்பாளின் சக்தியும் அதீதமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 11 முறை இன்று இரவுக்குள் நீங்கள் ஜெபம் செய்தால், சொன்னால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். அது என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். நாளை மறுநாள், அதாவது 21ஆம் தேதி பௌர்ணமி, குரு பௌர்ணமி. இதை குரு பூர்ணிமா, வியாச பூர்ணிமா என்று அழைப்பார்கள். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் குருவிடம் ஆசீர்வாதம் வாங்குவது, குருவுக்கு வணக்கம் செலுத்துவது தலையாய ஒரு கடமை. மறந்து விடாதீர்கள். நமது அறக்கட்டளை சார்பாக குரு பூர்ணிமா அன்று ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. அன்று முழுவதும் அந்த குழு செயல்படும். 3 காலமும் எளிமையான முறையில் வீட்டில் குரு பூஜை எப்படி செய்வது என்பதை அந்த குழுவில் சொல்லித்தரப்படும். மேலும் அந்த குழுவில் பல அற்புதமான ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்தப்படும். அந்த குழுவுக்கு சிறிய சேவை கட்டணம் உண்டு. விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு அருமையான மந்திரம் சொல்லப் போகின்றேன். உமாதீஷாய வித்மகே ராஜோத்பாலாய தீமகி தன்னோ அர்த்தநாரீஸ்வர பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். உமாதீஷாய வித்மகே ராஜோத்பாலாய தீமகி தன்னோ அர்த்தநாரீஸ்வர பிரச்சோதயாத் என்ற இந்த அற்புதமான அர்த்தநாரீஸ்வரர் காயத்ரி மந்திரத்தை இன்று இரவுக்குள் 11 முறை எவர் ஒருவர் ஜெபம் செய்கின்றாரோ அவருக்கு நல்லது நடக்கும். முயற்சி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, வரலட்சுமி பூஜைக்கு இன்னும் 28 நாட்களே உள்ளது. ஆடி அமாவாசைக்கு 15 நாட்களே உள்ளது. தயாராகி கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.